மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையம்பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலின் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலையம்பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலின் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலர் அணவி கூர்ந்தது குணதிசை மாருதமிதுவோ எழுந்தன மலரணைப் பள்ளி கொண்டன்னம் ஈன்பனி நனைந்ததம் இருஞ்சிறகுதறி விழுங்கிய முதலையின் பிளம்புரைப் பேழ்வாய் வெள்ள இரு ரவந்தன் விடத்தினுக் கணுங்கி அழுங்கிய வானையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுருங்கி படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயுருள் அகன்றது பைம்பொழில் கமுகின் மடலிடைக் கீரிவன் பாளைகள் நார வைகரைக் கூர்ந்தது மாருதமிதுவோ அடலொளி திகழ்தரு திகரியம் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேட்டிளமேதிகள் தலைவிடும் ஆயர்கள் வேய்ங்குழல் ஓசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசைதிசை பரந்தன வயலுள் இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே மாமுனி வேள்வியைக் காத்து அவிபிரதமாட்டிய அடுதிரள் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய் போயிற்றுக் கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குணதிசை கனைகடல் அரவம் களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கலம் தொடையல் கொண்டடியினைப் பணிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலினம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ இறையவர் 11 விடையரும் இவரோ மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோவில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தரத் தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திரன் ஆனையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் உன் கோவிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடம் இல்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதிக் கபிலை ஒன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயினக் கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரத் தலத்தில் நின்று அகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் தன்னுமை எக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தருவர் அவர் கங்குளுள் எல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலின் அவர்க்கு நாள் ஓலக்கமருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைக்கடல் முளைத்தனனிவனோ துடியிடையார் சுரிக்குழல் பிழிந்துதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ் புனலரங்கா தொடைவொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைக்கடல் முளைத்தனனிவனோ துடியிடையார் சுரிக்குழல் பிழிந்துதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ் புனலரங்கா தொடைவொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.